Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெளிவரக்கூடிய நேர்காணல் பொன்பரப்பிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியாக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரை சேர்ந்த பாலமுருகன் அப்படிங்கிறவருடைய நேர்காணல். யார் இந்த பாலமுருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டினுடைய துவக்கத்தில் மேட்டூர் அருகில் இருக்கக்கூடிய மூலக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தைச் சேர்ந்த சம்பத் என்ற ஒருவர். இவர் வீரப்பனுக்கு ஒரு வகையில் மாப்பிள்ளை உறவு முறை. இவர் மூலமாக ஜெயங்கொண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு விடுதலைப்படை அமைப்பில் முன்பு செயல்பட்டு கொண்டிருந்த இளவரசன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு தொடர்பு வருது. அவரை வீரப்பன் சந்தித்து பேசுகிறாரு. இளவரசனோட அந்த காலகட்டத்தில் வல்லம் அறிவழகன் அப்படிங்கிற இன்னொரு தோழரும் காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வீரப்பன் குழுவினரோடு பேசி முடித்ததுக்கு பிறகு மூன்றாவது நபராக இந்த அமைப்பிலிருந்து காட்டுக்குள்ளே போனவர் பாலமுருகன், பெரியாக்குறிச்சி பாலமுருகன். இவர் தான் அடுத்த ஒரு ஓராண்டு காலம் வீரப்பன் குழுவினரோடு தொடர்பில் இருந்துகிட்டு இருக்காரு. பொன்பரப்பி, ஜெயங்கொண்டம், அரியலூர் பகுதியை சேர்ந்த பல தோழர்களை காட்டுக்குள்ளே கொண்டுட்டு போய் வீரப்பன் குழுவினரோடு சேர்த்த எல்லா வேலையுமே இந்த பாலமுருகன் தான் செஞ்சுருக்காரு. பாலமுருகன் வீரப்பனை சந்தித்த காலத்தில் வீரப்பன் குழுவினர் எப்படி இருந்தாங்க, வீரப்பன் குழுவினருடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, அரியலூர், ஜெயங்கொண்டம், பொன்பரப்பி பகுதியிலிருந்து காட்டுக்குள்ளே போன இளைஞர்கள் தோழர்கள் எல்லாமே என்ன மனநிலையில் இருந்தாங்க, அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, எப்படி வெளியில் வந்தாங்க, இந்த காலகட்டத்தில் வீரப்பன் குழுவிலிருந்து சிலருக்கான பொருளாதார உதவிகள்லாம் எப்படி வெளியில் வந்தது அப்படிங்கிறதை பற்றி பாலமுருகன் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணல் ஒரு மூன்று நான்கு பகுதிகளாக தொடர்ந்து நம்ம Shiva media வில் வெளியாகும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.
ஐயா வணக்கம். பாலமுருகன் என் பெயர். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் நயினார்குடிக்காடு கிராமம்.
இது உங்கள் சொந்த ஊர். நீங்கள் வீரப்பனை சந்திக்கிறதுக்கு முன்னால் தமிழ்நாடு விடுதலைப்படை இந்த அமைப்பினுடைய தொடர்புக்கு வரீங்க. எந்த சூழலில் அந்த தொடர்புக்கு வர்றீங்க?
படிக்கக்கூடாதுன்னு பஞ்சாயத்து வச்சாங்க. அப்போ வீட்டை விட்டு வெளியேறினேன் எண்பத்தி எட்டில்.
யார் ஊர் மக்கள் படிக்கக்கூடாது குடும்பத்திலேயே
இல்லை இல்லை வீட்டில் குடும்பத்தில் குடும்பத்தில் உள்ளவங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து படிக்கக்கூடாதுன்னு பஞ்சாயத்து வச்சாங்க. அப்போ ஊரை விட்டு வெளியேறினேன். வெளியேறி பெரியாக்குறிச்சியில் போய் தங்கியிருந்தேன். பெரியாக்குறிச்சியில் தங்கியிருந்தேன். பெரியாக்குறிச்சிலேருந்து அப்புறம் பொன்பரப்பி எல்லாமே போயிட்டு இருந்தேன். இளவரசன் வந்து எனக்கு சொந்தக்காரர். சொந்தக்காரங்கிறதால அவர்கிட்ட பழகிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் அமைப்புக்கு வாங்கினார். அமைப்பு என்னென்ன பண்ணுது, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி பொது வேலை தான் அப்படின்னாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு புழு, ஒரு ஊசி குத்தினா கூட ஒரு புழு துடிக்கும், நம்ம ஆளு யாரும் துடிச்சது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது மிருகம் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நான் பொருட்படுத்தாமல் சரி இறங்கலாம், பொது தானே அப்படின்னு இறங்கினேன்.
திருமணம்லாம் செஞ்சுக்கணுங்கிற நோக்கத்துக்கே போகல.
இல்லை செய்யலை, திருமணத்துக்கு போகலை. அப்புறம் உடனே இறங்கிட்டேன். அதில் இறங்கிட்டு அப்புறம் இடையில சரி கொஞ்சம் படித்தா தேவலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு இருபத்தி நாலு வயசில் ப்ளஸ் டூ போய் பொன்பரப்பில் படித்தேன்.
தனியார் கல்லூரி டியூட்டோரியல் மூலமாக
ஆமாம், இப்போ கவர்மெண்ட்டில் இருபத்தி நாலு வயசில் முடித்தேன். முடிச்சுட்டு திரும்பவும் பிஎல் பண்ணலாம், ஒரு லாயர் ஒருத்தர் இருக்கட்டுமே சொந்தமாக அப்படின்னாங்க. பிஎல் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் வீட்டு சூழ்நிலைகள் எல்லாம் படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி திரும்பவும் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் அதில் சரி நான் முழுமையாக இறங்கிறேன்ட்டு இறங்கிட்டேன்.
அமைப்பு ரீதியான சார்
இறங்கினேன். அப்புறம் திரும்ப வந்து சரி நீங்கள் வெளியில் இருந்து கொஞ்சம் வேலை பாருங்கள் அப்படின்னாங்க. அப்புறமேலு தையல் பயிற்சி சென்டராக ஆரம்பித்தேன் ஒன்று. அதில் வந்து ஒரு இரநூறு பிள்ளைங்களுக்கு டீச்சிங் பண்ணேன். தையல் இப்பயும் தையல் டீச்சராக இருந்து எல்லாத்தையும் டீச்சிங் பண்ணேன். அது ஆமாம், அதில் இல்லாத பிள்ளைங்கள வர வச்சு அதுங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன் இலவசமாக கொஞ்சம் இது பண்ணி.
கிராமப்புற பிள்ளைங்களுக்கு
அப்போ அதில் முடித்து அதை முடித்து வெளியே வந்தேன். அப்பப்போ இவங்க கூப்பிடுவாங்க, போவாங்க, வருவாங்க, இதெல்லாம் இருந்தேன். அப்போ சுந்தரம் வந்து கொஞ்சம் பழக்கமானார், சு என்ற சுந்தரம். அவர் அவர் நானும் சைக்கிளில் போவோம், பேசிக்கிட்டே போவோம். கிளாஸுக்கு தையல் கிளாஸ் போகிற வரைக்கும் வருவார். வந்த பிறகு அவரை அனுப்பிவிட்டு அப்புறம் நான் கிளாஸுக்கு போயிடுவேன். அப்படி தான் இருந்தேன். அப்போ இளவரசன் வந்து எங்களுடைய இதில் வந்து அவருடைய தொடர்பில் இருந்து போய் வந்துட்டு இருந்தேன். அவங்கெல்லாம் வகுப்புலாம் எடுப்பாங்க, என்னென்ன டயத்தில் இந்த வகுப்பு எடுக்கிறேன் போகிறேன் அப்படிம்பாங்க. வகுப்புலாம் எடுப்பாங்க, பேசுவாங்க.
அரசியல் கோட்பாடுகள் குறித்த வகுப்பு.
ஆமாம், கோட்பாடுகள் எல்லாம் தெளிவாக பேசுவோம், பேச்செல்லாம் நல்லா தெளிவாக பேசுவாங்க. அதில் வந்து அறிவழகன் ஒரு பையன் வந்து ஜாயின் பண்ணான்,
எந்த ஊரை சேர்ந்தவர்?
வல்லத்து பையன் அறிவழகன். அப்போ தான் வந்து என்கிட்ட ஜாயின் பண்ணுறான். ஜாயின் பண்ணி அப்புறம் அறிவழகனை பார்த்து பேசணும். சின்ன பையன், ஏன்டா படிப்பு நான் தான் படிக்கலை, நீ படிக்கப்ப போட்டு ஏன்டா வந்த அப்படின்னு சொன்னால் அவன் எனக்கு வந்து அந்த இது சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் தான் இறங்குறேன்னா முழுமையாக இறங்கினா நல்ல துணிச்சல் பேர் வழி. அதாவது ஒரு வீரப்பன் அளவுக்கு வீரப்பனுக்கு தம்பினா இவனாக தான் இருக்கணும் அறிவழகன், அந்த அளவுக்கு துணிச்சல்.
அந்த அளவுக்கு துணிச்சல்
சரிங்களா? ஒரு எஸ்பியவே நேரடியாக நின்று கேள்வி கேட்டவன்.
அந்த வயசுலேயே
ஆமாம், வயசு வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் இருக்கும். துணிச்சல் கேள்வி, நல்லா பக்கா துணிச்சல் அவனுக்கு. அப்போ அவன் வந்து இறங்கக்குள்ளே அவனுடைய துணிச்சல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் கூட போகக்குள்ள மட்டும்தான் இந்த வெடியெல்லாம் எடுத்துகிட்டு போவேன், வெடிகுண்டுலாம் எடுத்துகிட்டு போவேன். வேறு யாரு கூட போனாலும் அதை த சனியனை தூக்கவே மாட்டேன். ஏன்னா அவனுடைய துணிச்சல் பாராட்டி அவனுக்காக வந்து நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, அவனுடைய பாதுகாப்பு நம்முடைய பாதுகாப்பு, உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போவேன்.
பாதுகாப்புக்காக
ஆனால் மற்ற யார் கூட போனாலும் அதை தொடவே மாட்டேன். ஏன்னா செத்தா பரவாயில்ல, நம்ம செத்தாலும் பரவாயில்ல, அவங்க செத்தாலும் பரவாயில்ல, செத்துட்டு போவோம் அப்படின்ட்டு போயிடுவேன். ஏன்னா பொது ஜனம்னு பேசி சுயநலத்துக்கு வந்துட்டாங்க எல்லாருமே,
பொதுநலம் சார்ந்த விஷயங்களை செய்ய போகிறேன்னு சொல்லி இப்போ சுயநலவாதி ஆகிட்டாங்க.
சுயநலத்துக்கு வந்துட்டாங்க. இல்லை அப்பயே வந்து சுயநலம் இல்லாமல் இருந்து ஓரளவு இது பண்ணாங்க. அப்போ வந்து ஆண்டிமடத்தில் துப்பாக்கி அடித்தாங்களே, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனை வந்து கேவலம் கெட்ட பிரச்சனை. ஒரு தோ அமைப்புனா எப்படி அமைப்புக்குள்ளே சண்டை வரும்? வரத்துக்கான ரீசன் என்ன? அதுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கான், ஆள் இருக்கான், தலைவன் தானே, கூப்பிட்டு வச்சு பேசலாமா பேசக்கூடாதா? அப்போ அவனுடைய தகுதி என்ன?
பிரச்சனையை முடிக்கலாம்.
அப்போ பெண்கள் விஷயத்தில் உள்ளே பூந்துட்டாங்க.
பூந்து அதில் பிரச்சனை ஆகிடுச்சு.
நெ நெறி தவறி போகிறாங்க.
அப்போ வெட்டிட்டாங்க. அப்போ வெட்டுறதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ நக்கம்பாடியிலேருந்து மாவட்டம்னு ஒருத்தர், நானும் ரெண்டு பேரும் போகிறோம். அணக்கரை பக்கம் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க, போகிறோம். அங்கே போய் சே காவை காக்கிறோம் காக்கிறோம், வர வரங்கிறாங்க, வரல. என்னையா வரல ஏனையான்னு கேட்குறோம். அப்புறம் உடனே வந்து ஆண்டி மரத்தில் துப்பாக்கி அடிச்சிட்டாங்க ஸ்டேஷனில். துப்பாக்கி அடித்த உடனே எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு ஜெ ஜெயிலில் போட்டாங்க.
தொடர்பாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அப்போ ஜெயிலில் போட்ட பிறகு தான் என்கிட்ட பேசுகிறான் இளவரசன் வந்து என்கிட்ட பேசுகிறாப்புல,
சரி,
இந்த மாதிரி எல்லாம் ஜெயில் உள்ள இருக்காங்க, எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும், அவங்கள வெளியில் எடுத்துரும், எடுத்துட்டு இந்த அமைப்புலேருந்து யார் யார் வெளியில் போகிறாங்களோ வெகுஜன போகிறவங்க போட்டோம், மறைமுகமாக ஆதரவாக தலைமையை தாங்கி படைக்கு வரவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி பேசினாப்புல. நான் என்ன பண்ணேன், நான் தையல் பயிற்சி சென்டர் நடத்திட்டு இருந்தேன் அப்போ. அப்புறம் திரும்ப வந்து அதில் இறங்கியிருந்தேன். அப்புறம் அவர் யோசித்தார், சரி பாலமுருகன் தான் சரியான ஆளுன்னு அவர் முடிவு பண்ணிட்டார் இளவரசன். எப்படி முடிவு பண்ணார்னா, என்கிட்ட இலகிய மனசு கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார். அதை தெரியாமல் நானும் சரின்ட்டு போயிட்டேன்.
கூட சேர்ந்து போயிட்டீங்க.
ஆமாம். அப்போ வந்து வீரப்பனுடைய தொடர்பு இங்கே கிடைக்குது. யார், சம்பத்துன்னு ஒருத்தர் வராரு.
மேட்டூர் மூலக்காடு சம்பத்
ஆமாம், அவர் வராரு. அவரை பார்க்குறோம். அவரை பார்த்த பிறகு அவர்கிட்ட இவரை அறிமுகப்படுத்துகிறாங்க, அவங்களோட போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க போயிட்டு வந்துடுறாங்க.
முதல் கட்டமாக முதல் கட்டமாக சம்பத் மூலமாக இளவரசன் வேறு யார் கூட போகிறாங்க?
அறிவழகன் ஆ அறிவழகன் இளவரசன் அறிவழகன் அவங்கெல்லாம் போயிட்டு வந்துடுறாங்க.
ரெண்டு பேரும்
வந்த பிறகு திரும்ப வந்து எனக்கு அறி அறிமுகப்படுத்தி வேறு ஒரு தொடர்பு எடுக்கிறாங்க. அப்போ பேசுகிறாங்க. அப்போ வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. பேசக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, வீரப்பன் வந்து பணம் தருவான், நீ வாங்கிட்டு வந்து மட்டும் கொடுங்க, நான் ஜெயிலில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றேன், அப்புறம் வந்து வீட்டு வா குடும்ப வாழ்க்கைக்கு போகிறவங்க போட்டோம், முழுமையாக இறங்குறவங்க இறங்கட்டும் அப்படின்னு இளவரசன் என்கிட்ட பேசுகிறாப்புல. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி நான் பேசுகிறேன். அப்போ சங்கர் சுப்புக்கு பணம் கட்டிட்டுன்னு சொல்கிறாப்புல
வழக்கு எடு வழக்கு எடுக்கிறது,
வழக்கறிஞருக்கு. அப்போ சங்கர் சுப்பு வந்து நான் சிறையில் பார்க்குறேன். அப்போ கேட்கக்குள்ளே அவர் இல்லைங்கிறார். அப்படி ஒரு நிலைமை வந்துடுது.
பணம் எங்களுக்கு கொடுக்கவில்லைன்னு.
அப்போ இவர் பணத்தை போய் சொல்கிறாரு. அதுக்கு சம்மந்தமாக நான் போகிறேன். எங்கே போகிறோம்னா ஒற்றத்தொட்டி போகிறோம்.
ஓ, வீரப்பனை சந்தித்து கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வரணும், அதுக்காக நீங்கள் போகிறீங்க.
அதுக்காக நான் போகிறேன். அப்போ போய் பார்க்குறேன். எனக்கு
சங்கர சுப்பு எனக்கு பணம் வரலன்னு சொன்னது அதுக்கு பிறகு
பிறகு அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் நான் வந்து மற்றவங்களுக்காக எதாக இருந்தாலும் செய்வேங்கிறது தெரியும், சரியா? அதனால் இவங்க என்னை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இவர் உண்மையாக தான் இருப்பாருன்னு நினச்சிட்டு நானும் இறங்கிட்டேன். இறங்கி போய் அதை செய்யக்குள்ளே காட்டுக்கு போயிட்டு வரக்குள்ளே கொண்டாந்து கொடுத்துருவேன். ஏன்னா கர்ச்சிப்பில் கட்டி கேசட் பேசி அனுப்புவார். அதெல்லாம் பிரித்து கூட நான் பார்க்கறது பார்த்ததில்ல. அப்படியே கொண்டாந்து இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவேன். அப்படி கொடுத்துட்டு இருக்கக்குள்ள கடைசியாக நான் என்ன சொன்னேன், எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, சரியா? அப்போ இவர் ஏதோ கேசட்டில் இளவரசன் ஏதோ பேசியிருக்கார் வீரப்பன்ட்ட. வீரப்பன் அதை கேட்டுவிட்டு என்ன ஒரு தோற்றமாக பார்க்க ஆரம்பித்தார். பாலமுருகன் எப்படி இருக்கார், அவரை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மூணு பேரும் ரெடி ஆகிட்டாங்க.
என்ன ஏன்னா வந்து நான் சொல்கிறேன்னா போலீஸுடைய உளவுத்துறை, போலீஸுக்கு அவருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இளவரசன் பேசியிருக்காப்புல.
பேசி உங்கள்கிட்டயே கொடுத்து அனுப்பியிருக்கார்.
ஆமாம், அதை வீரப்பன்ட்ட கொண்டு கொடுத்தேன். அவர் வந்து வீரப்பன் வந்து என்னை வாட்ச் பண்ண ஆரம்பித்தார். ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்க, இப்படி பண்ணுறீங்க, சரி நான் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் வந்து பொது வாழ்க்கைக்கு தான் வந்திருக்கேன், அவருக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்க இருக்குது, அவங்களுக்கு ஆளுக்கு ஒருத்தவங்க வீடு கட்டி தருவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, நான் வீடு கட்டி தர வேண்டிய எனக்கு பணம்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டேன். அப்புறம் அவர் யோசிக்க ஆரம்பித்தார். அதாவது
வந்திருக்கிற செய்திக்கும் ஆளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கு.
அப்போ யோசிக்க ஆரம்பித்தார். யோசிக்க ஆரம்பித்த பிறகு சரி அப்படின்ட்டு அப்புறம் அனுப்பிவிட்றாரு. அவர் நல்லா தானே இருக்கார் போகிறாருன்னு ஏதோ பேசியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்குறாரு. நான் போகவே முடியாதுன்ட்டேன். போகவே முடியாதுன்னு பிறகு திரும்ப அவர் பேசி அனுப்புகிறாரு. பேசி அனுப்பின பிறகு எங்கே வரும்னா திண்ணலி காடு,
அடுத்து இது நாகப்பா கடத்தலுக்கெல்லாம் முன்பு
அந்த காட்டில் இருக்கும். ஆமாம். அப்போ பாலாத்துக்கு ஒரு முறை போகிறோம். பாலாத்தில் வந்து கவுண்டன், கோயந்தன், வீரப்பன் மூணு பேர். நாங்கள், என் கூட இன்னொரு பையன் சேதுமணி, எல்லாம் இருந்தோம்.
அஞ்சு பேர்
ஆமாம் இருந்தோம். இருக்கக்குள்ளே வீரப்பனும் கோயந்தனும் ஏதோ எங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் போய் தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னாரு. நாங்கள் தண்ணி எடுக்க கீழே வந்துட்டோம். கீழே வந்ததும் யானையும் மரத்தை முறிச்சிட்டு இருக்கு.
நீங்கள் போகிற வழியில்.
ஆமாம், அதை முறிச்சிட்டு இருந்தால் அப்புறம் இவர் ச சந்திரகவுண்டன் கல்லாம் எடுத்து கிடாசுறாரு. கிடாசுறாருன்னா கல் அந்த மாதிரி கிடாசினத்தை நான் யாரையும் பார்த்ததே இல்லை.
ஆ,
கல் கையிலேருந்து விட்டா, நம்ம கவுண்டியில் விட்டால் தான் சவுண்டு வரும். அவர் கையிலேருந்து கிடாசக்குள்ளேயே சவுண்டு அந்த மாதிரி போகுது.
விருன்னு அந்த ஒரு சத்தம் வருது
ஆமாம், அந்த சவுண்டு போகக்குள்ளேயே எங்களுக்கெல்லாம் இதாகிடுச்சு. அப்புறம் கல்லால் அடிச்சு கிடிச்சு துரத்துனார்.
யானையை.
ஆமாம், துரத்திட்டாங்க. துரத்தின உடனே கீழே இறங்கிடுச்சு. சரி யானை போயிடுச்சு, வா போய் தண்ணி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்ட்டு கூப்பிட்டாங்க. அப்புறம் தண்ணி எடுக்க போனோம். போய் எடுத்துக்கிட்டு குளிச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு வர வெளில வரோம். வெளில வந்து அந்த பலாத்தில் வந்து இது இருக்கும், மரங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் ஒடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே ஏறிடுச்சு. மேலே ஏறி நிற்கிது, தடத்தில் நிற்கிது. அது ஒரு குட்டி போட்டிருக்கு. அதனால் அது உடையாந்து துரத்தாது, நின்றுட்டு தான் அடிக்கும். அதனால் அது குட்டி நடுப்புற இருக்குது, அவத்துல அப்படியே நிற்கிது ரெண்டும். நைட்டில் பன்னெண்டு மணிக்கு. அப்போ நாங்கள் ஏறுறோம், ஒரு மணி ஏறுறோம். ஏறிக்குள்ளே நான் கொஞ்சம் முன்னாடி போகிறேன். கவுண்டன் எனக்கு முன்னாடி வராரு, சேதுமணி பின்னாடி வரான். டக்குன்னு என் ஷோல்டரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்தார்.
கவுண்டரு.
ஆமாம், இழுத்தாரு, இழுத்துட்டார், டக்குன்னு இழுத்துட்டார், தூக்கி கடாசிருப்பார், இழுத்துட்டார். இப்படி இழுத்துட்டார். என்ன அப்படின்னா, முன்னாடி பார்த்தியா அப்படின்னாரு. அப்புறம் தான் பார்க்குறேன், என்னென்ன அப்படிங்கிறேன், யானை நிற்கிதுங்கிறாரு. பார்த்தா பயங்கரமாக சவுண்டு போட்டுக்கிட்டு இப்படி துதிக்கி ஆட்டிகிட்டு நிற்கிது.
என்ன பண்ணுவீங்க, இந்த இடத்துல தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஏறுங்க அப்படின்ட்டார். அப்படியே பக்கத்தில் மலையில் ஏறணும். ஒருத்தன் சேது பண்ணி போய் குழியில் உக்காந்தான். ஏய் குழியில் உட்காந்தா மிதிச்சுட்டா ஏறுறா மேலே அப்படின்னாரு.
ஓ,
மேலே ஏறிட்டோம். ஏன்னா பதுங்குறான். எங்களுக்கு அதானே தெரியும், இந்த கிராமத்தில் இருந்தவங்களுக்கு அதானே தெரியும், மலைப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
நம்மளுக்கு என்ன தெரியும்?
அப்போ பதுங்குறான். பதுங்கினவனை இழுத்துக்கிட்டு அப்புறம் மேலே ஏறியாச்சு. மேலே ஏறிட்டு அங்கேருந்து கல் எடுத்து எடுத்து கொடுக்குறோம். கொடுக்கக்குள்ளே அவர் கிடாசுறார், யானையை அடிக்கிறார்.
யானை மேலே அடிக்கிறார்
அடித்து அதை துரத்தி விடுறாரு. எல்லாத்தையும் தண்ணி கிண்ணியெல்லாம் கீழே போட்டு போயாச்சு. எதுவுமே ஜாமான் எடுத்துக்கலாம், ஆள் மட்டும் தான் தப்பிச்சோம். அப்போ அடித்து கிடாசக்குள்ளே கோயந்தனும் கவுண்டனும் பக்கத்தில் வந்துட்டாங்க.
வீரப்பனும் கோவிந்தனும்.
ஆமாம், அவங்க பக்கத்துலேயே நின்று பார்த்துட்ருக்காங்க நாங்கள் என்ன பண்ணுறோம்னு.
சத்தம் கேட்டு
இவங்க யானையில் மாட்டல, தப்பிச்சிட்டாங்க, அவங்க வந்துடுவாங்கன்ட்டு அவருங்க அசால்ட்டாக நின்று பார்த்து காத்துட்ருக்காங்க. அப்புறம் அவங்க கோ இவர் கவுண்டை வந்து அடித்த அடியில் அது யானை போயிடுச்சு. அதன் பிறகு இங்கே எங்கேயும் படுக்க வேண்டாம், வா மேலே ஏறும்ன்ட்டு மேலே ஏறி பாதி தூரத்தில் போய் இது யானை தடம் இல்லை இங்கே படுங்க அப்படின்னு சொல்லி படுத்திருந்து காலையில் எழுந்திரிச்சு இடத்துக்கு போகணும்.
தண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு வந்ததில் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். அப்போ அவங்களுடைய நுணுக்கங்கள் எங்கே எது நடந்தாலும் கண் பார்வைகள் இருக்குல்ல, அதை கவனிக்கணும். அந்த ஒரு தகுதி அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாது.
யானை கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், கோயந்தனும் வீரப்பனும் பார்த்துட்ருக்காங்க.
அது மீறினா வருவோம்,
ஆமாம், அப்போ இவங்க தப்பிச்சிருவாங்கங்கிற தெம்பு, அதாவது அவங்க வந்து கவுண்டன் சரியாக இவங்களை கொண்டு வந்துடுவான்ட்டு அவங்க இருக்காங்க.
நம்பிக்கை இருக்குது.
சரியா? அந்த நம்பிக்கையை கவுண்டன் விடலை. ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கையை அசந்து போவோம். அவர் ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட கடாசுறாரு.
கல்
கல் பொறுக்கி பொறுக்கி தரான், கடாசிட்டே இருக்காரு. அப்போ ஒரு மனுஷன் எவ்வளோ வலி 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 இருக்கும். அந்த வலியவும் பொருட்படுத்தாமல்
பழகி இருக்கு, அந்த அளவுக்கு கை
நம்ம ஆளை காப்பாற்றணுங்கிற வெறி இருந்தது அவங்கள்ட்ட. இல்லைனாலும் செய்ய முடியாது. எவ்வளோ வலி இருந்தாலும் சரி செய்யலாம் முடியாது. இவங்களை போயிட்டாங்கன்னா என்ன வருது, நம்மளை நம்பி அனுப்பிவிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் காப்பாற்றினார்.
காப்பாற்றணும். இல்லைன்னா அவர் ஓடி இருக்கலாம்.
இல்லைன்னா அவர் ஓடி இருக்கலாம், நம்ம மாட்டிருக்கலாம். அதானே அவர் நடக்கும். இவனுக்கு தான் செய்வானுங்க. தமிழ்நாடு விடுதலை படை இருந்ததில் இதில் எவன் மாட்டினா எனக்கு என்ன தான் போவாங்க.
அவங்கள்ட்ட இருந்து அந்த ஒரு கட்டமைப்பு இங்கே இல்லை.
ஆமாம் ஆமாம். அப்போ இவங்கெல்லாம் போய் எங்கள் காட்டில் என்ன பண்ண போகிறாங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமைகளை எங்களை காப்பாற்றி விட்டாங்க. அதன் பிறகு தான் திருநெல்லிக்கு போகிறோம்.
முதல் முறை பாலாறு நீங்கள் அங்கே பார்த்து எத்தனை நாள் அங்கே இருந்திருப்பீங்க
பாலாத்தில் பாலாத்தில் வந்து ஒரு ஆறு மாதம் கிட்டத்தட்ட.
தொடர்ந்து அந்த பகுதி?
ஆமாம்
அந்த நேரத்தில் இங்கேருந்து வேறு தோழர்களையும் கூட்ட கூட்டி போகிறீங்க,
ஆமாம், நான் கூப்பிட்டு போகிறேன். நான் தான் இப்போ போக்குவரத்து துறையின் அமைச்சர்னு வச்சுக்கலாம்.
டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்துங்க
எல்லாத்தையும் கொண்டு போய் காட்டி கொண்டு வந்து விட்டது நான் தான். சரிங்களா? அப்போ அந்த நிலையில் இருக்குது. அப்புறம் அங்கே கொண்டு போகிறாங்க, திருநெல்லிக்கு போகிறோம்.
ஷிஃப்ட் ஆகுதுங்கிறது.
ஆமாம், திருநெல்லி போயிட்டு அங்கே தங்குறோம். அப்போ ஒரு தள்ளிட்ட அரிசி பருப்பு வாங்கிட்டு வர சொல்கிறோம்.
திருநெல்வேலிக்கு நீங்கள் நடந்தே போகிறீங்களா இல்லை மற்ற ஆளுக்கு போகிறாங்க நீங்கள் பஸ்ஸில் போயிடுறீங்களா?
இல்லை, உடக்காப்பழம் போகிறோம். உடக்காப்பழம் போகிறேன். உடக்காப்பழம் போகல அரிசி பருப்பு வாங்கிட்டு வர சொல்லிட்டுருக்காங்க. வரல, ஆள் வரல.
சந்தேகம் வந்துச்சு, இடத்த காலி பண்ணுன்ட்டார். அப்புறம் அங்கேருந்து நடந்தே திருநெல்லி போயிட்டோம்.
ரெண்டு நாள்
உடக்காப்புலத்துலேருந்து நடந்தே நைட்டே திருநெ திருநெல்லி போயிட்டோம்.
இரவே போயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு நாலு மணிக்கு கிளம்புனோம்.
சாயங்காலம்.
சாயங்காலம் நாலு மணிக்கு கிளம்புனோம். அப்புறம் போகக்குள்ள மாடுலாம் மேய்ச்சிட்டு இருக்காங்களே, அவங்க பார்த்துருவாங்கன்ட்டு அப்புறம் கொஞ்சம் இருட்ட இருட்ட அப்படியே பக்கம் பக்கமாக போய்கிட்டே இருந்தோம். போயிட்டு இருந்தோம். ஒரு மலைப்பகுதி தான் தெரியுது. அந்த பாதை வந்து எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல.
அவங்களுக்கு அப்படி போகிறாங்கன்னு தெரியல.
ஆமாம், அவங்க வந்து எத்தனையோ வருஷம் போனதாக சொல்கிறாங்க. மினிமம் ஒரு அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட இதுக்கு வந்திருப்போம் அப்படிங்கிறாங்க.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னே தான் அந்த பக்கம் வந்திருக்காங்க.
ஆ வந்திருக்காங்க. அப்போ அந்த பாதையில் அதே பாதையில் தான் கரெக்டாக போகிறாங்க. அது எப்படி என்னங்கிறது எனக்கு எதுவும் தெரில. அதாவது ஒரு கருவி வச்சு கூட கண்டுபிடிக்கல, திசை கருவி காட்டு அது கூட கிடையாது அவங்கள்ட்ட. அப்போ போயிட்டு இருக்கக்குள்ள என்ன சொல்கிறாரு, சரி ஃபோனை ஆன் பண்ணு அப்படிங்கிற சுவிட்சு ரேடியோ ஆன் பண்ணுங்கிறாரு. ரேடியோ ஆன் பண்ணுங்கிற ஆன் பண்ணுறாரு. கரெக்டாக அந்த செய்தி வருது, வானொலி செய்தி கரெக்டாக படிக்கிறாங்க.
நேரம் நேரம் சரியாக சொல்கிறார்.
ஆமாம். அப்போ அந்த நேரத்தை எப்படி கணிக்கிறார்?
கடியாரம் இல்லை,
எதுவுமே இல்லை, இருட்டுங்க, லைட்டு இல்லை, ஒரு விளக்கு இல்லை. ரேடியோ ஆன் பண்ணுங்கிறாரு. டைம் ஆயிடுச்சு, ரேடியோ ஆன் பண்ணுங்கிறாரு.
சேத்துக்குள்ளியிட்ட தான் ரேடியோ இருக்குது எப்பவுமே.
ஆமாம். அப்போ அதை கேட்டுக்கிட்டு போகிறோம். அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு நுணுக்கம் இருக்குது
நேரம் இவ்வளோ ஆயிருக்குங்கிறத சரியாக கணிச்சு வச்சுருக்காங்க.
கணிக்கிறாங்களே. அப்போ அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி எதிர்பார்க்கணும். அப்போ அந்த நிலையில் அங்கேருந்து போகிறோம். போயிட்டு கொஞ்சம் தூரம், அண்ணே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பசிக்குது, சாப்பாடு ஏதாவது பண்ணால் தான் தேவலாம், இதுக்கு மேலே ஏறுறது மலை ஏறுறது கொஞ்சம் முடியாத கட்டம் அப்படின்னு. சரி இன்னும் கொஞ்சம் வாங்க ஓடைக்கு போய்டும் அப்படின்னாரு. அப்புறம் ஓடையில் போனோம், தண்ணியெலாம் குடித்தோம், போனோம் வந்தோம். அப்புறம் கோயந்தாண்ட கேட்டார், அரிசி பருப்பு எவ்வளோ இருக்கும் பாரு அப்படின்னாரு. ஒரு டம்ளர் தான் இருக்குன்னாரு. சரி ரைட்டு அது போதும் அப்படின்ட்டாரு. அப்புறம் அவத்துலேயே ஒரு குச்சியை வச்சு அப்படியே கஞ்சியை காய்ச்சி ஆளுக்கு தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றி ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிங்க போயிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் குடித்தோம். அப்புறம் போகக்குள்ளே அங்கே தேனுலாம் வந்து என்னுடைய கண் பார்வைக்கு தெரியல, மரம் இருக்குது, கிளை இருக்குது, கிளையில் ஓடி ஈ விழுது, அதில் தேன் இருக்குங்கிறாரு. கொசு தேன், அடுக்கு தேன் ஈ.
அடுக்கு தனி யார் சொல்கிறா?
வீரப்பன் சொல்கிறாரு, கை கோயந்தான் சொல்கிறாரு. அதே பாலாத்தில் ஒரு முறை தேன் எடுத்தாங்க. தேன் எடுக்கக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், சுற்றி எல்லாம் கோ மூடிட்டு தான் போவோம், மூடிட்டு தான் போவோம்.
பெட்ஷீட்டாக அதை போட்டு மூடிட்டோங்க.
என்ன அப்போ இவர் கை கோ இவர் கவுண்டா என்ன பண்ணுறாரு, கவுண்டா அந்த தேன் எடுத்துருவா டைலருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ, பாலமுருகன் பேர் அங்கேயும் டெய்லர் தான்.
ஆமாம் கொடுக்கும் அப்படின்னாரு. அப்புறம் போனார், இவர் அப்படியே ஏறினார். என்ன ஏன்னா இவ்வளோ இருக்குண்ணே பாருண்ணே என்ன அப்படிங்கிறேன். ஆ சும்மாரு அப்படின்ட்டு அப்படியே ஏறாரு, வெட்டுறாரு, கிளைய வெட்டுறாரு, கிளை பொத்துன்னு விழுது, அந்த ஆடையெல்லாம் எடுக்கிறாரு. ஒன்றுமே பண்ணல சந்திரகவுண்டர், ஒன்றுமே பண்ணலை.
சந்திரகவுடா மலைத்தேன்.
ஆமாம். அப்போ ஏதாவது பூசிக்கிட்டாரான்னா நாங்கள் அவர் கூட தான் போகிறோம், ஒன்றும் பூசலை.
அப்போ அதை எடுத்து வெட்டி விடுறாரு. வெட்டி விட்டது கீழே விழுது. அப்புறம் இவன் என்ன பண்ணான், அந்த இது சேதுமணி நான் போய் எடுக்கண்டு கையில் இப்படி மூடிக்கிட்டு போய் எடுத்தான். எடுத்ததும் போட்டுது. ஐயோ ஐயோன்னு கத்திட்டு விடியாரான். அப்புறம் அவர் இறங்கி அதை எடுத்து எல்லாத்தையும் கழிச்சு விட்டு அந்த குச்சியோடு அப்படியே எடுத்துகிட்டு வர்றாருங்க.
தேன் இருக்கு.
ஆமாம். அப்போ அவர் உண்மையாக கடிக்கலையே.
அந்த பூச்சிக்கும் அவங்களுக்குமான ஒரு தொடர்பு, ஒரு நெருக்கத்தை உருவாக்கிறாங்க.
ஆமாம், ஒரு ஈ கூட கடிக்கலையே. ஆனால் இவன் இந்த எடுக்க போனவன் கடிச்சு விட்டுது, இவன் ஒரு மூணு ஈ கடிச்சு விட்டுது. அப்புறம் வந்து அந்த முள்ளெல்லாம் பிடுங்கி இவங்க சரி பண்ணாங்க,
சேதுமணி உடம்புல இருந்த முள்ளெல்லாம் பிடுங்கி விடுறாங்க.
பிடுங்கிட்டுறாங்க. அப்போ அவங்களுடைய நுணுக்கங்கள் எப்படி?
காட்டை பற்றி, விலங்குகளை பற்றி, அங்கே இருக்கிற உயிரினங்களை பற்றிய புரிதல் இருக்குது.
ம் அப்போ அந்த நிலைகளை நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி போகலாம். அங்கே தேன் எடுத்துகிட்டு தேன் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு பசி ஆற்றிட்டு போகிறோம் திண்ணலிக்கு.
திருநெல்லிக்காட்டில் திருநெல்லிக்காட்டில் அங்கேயும் அந்த அடுக்கு தேன் பூச்சியை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க.
திண்ணலி காட்டில் அடுக்கு தேனி ஈ போய் விழுது மரத்து பொந்தில். இந்த மாதிரி கிளை போகுது, கிளையில் ஓடி விழுது. விழுறத ஒரு அவங்க கண் பார்வைக்கு மட்டும் தெரியுது, நமக்கு தெரியவே இல்லை. நாங்களும் பார்த்துட்டு தான் போகிறோம், எந்த மரத்தில் தேன் இருக்கும் தேன் இருக்கும்னு. தேன் ஆட வெளியே தெரியும்னு பார்க்குறோம். அது இல்லை இல்லை இதில் தேன் இருக்குங்கிறாரு. அப்புறம் ஏறி மேலே ஏறி ஒருத்தர் வெட்டுறாரு. வெட்டி அதை பேத்துவிட்டு அப்படியே அடுக்கு தேனுக்கு எடுத்து கொடுக்குறாரு. இப்போ இங்கெல்லாம் சொல்கிறாங்களே தேனை தலையில் தடவுனா முடி நரைச்சி போகணும், வாய்ப்பே இல்லைங்கிறாரு.
அதெல்லாம் உண்மையல்ல.
உண்மை இல்லை. நாங்கள் அந்த தேனை எடுத்து தே தின்னுபிட்டு மீதி எங்கே துடைக்கிறது? தலையில் தான் தடவணும். ஒன்றும் பண்ணலையே.
தண்ணி இருந்தால் தண்ணியில் கழுவலாம், இல்லைன்னா தலை தான் தேய்க்கிறீங்க.
இல்லை ஒன்றும் பண்ணலையே, தலையில் தான் தடவணும், ஒன்றும் பண்ணல. இங்கே வந்து இவங்க தெரியாதவங்க பொருளையை சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒரு மூட, அது ஒரு வகை மூட நம்பிக்கை, அவ்வளோதான்.
இப்போ தேனை தின்னுபிட்டு காலிலெல்லாம் தடவணும், காலிலெல்லாம் நரைக்க வேண்டியதானே.
அவர் வீரப்பனும் பல முறை நான் தடவிருக்கார்.
அப்போ அவர் சொல்கிறாரு, என்னென்ன தேனை கை கழுவணும் தலையில் தேய்ங்க, தலை நரைச்சி, அட நரைச்சா நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னாரு. தலையில் தான் தடவணும், ஒன்றுமே நரைக்கல. இது வந்து வயதான நேரம் சரியா, அதனால் அப்போ ஒன்றும் நரைக்கலை. அப்புறம் அங்கேருந்து போகிறோம், போயிட்டு அண்ணா முடியலண்ணே அப்படின்ட்டோம். சரி இருங்க நான் போய் சாப்பாடு அரிசி எடுத்து வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உடனே வந்து என்ன கவுண்டா போய் எடுத்துகிட்டு வரியாங்கிறாரு. சரி அந்த பசங்களை அழைச்சிட்டு போ அப்படிங்கிறாரு. பசங்களை அழைச்சிட்டு போகிறாரு.
உங்களை
என் நான்லாம் முடியவே முடியான்ட்டேன், நடக்க முடியல.
நடக்க முடியல,
ஏன்னா சாப்பாடு தெம்பு இருந்தால் தான் நடக்க முடியும், முடியல. ஏன்னா இங்கே அடிக்கடி போனதில் கொஞ்சம் சோடை வேறு, நான் போய் இறங்குனது தூங்க வேற விடல.
தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ அப்புறம் நான் படுத்துட்டேன், அசந்து படுத்துட்டேன். அப்புறமேல அவர் சொல்கிறாரு, கவுண்டா அரிசி வேணும் கவுண்டா அப்படின்னு. இதே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாரு. நான் நினச்சேன் என்னடா இங்கே ஏதோ வீடு வீடு இருக்கோ வீடு இருக்கோ என்னமோ பக்கமாக போய் வாங்கிட்டு வராங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அப்புறம் என்னென்ன எனக்கு எங்கே நான் போய் வாங்கிட்டு வர போகிறாங்கன்னு, அட அவங்க எடுத்துகிட்டு வருவாங்கப்பா அப்படின்னாரு. சரி ரைட்டுன்னு விட்டுட்டேன்.
போதும்,
அப்புறம் அவங்க கூட ரெண்டு பசங்க போனாங்க. அப்புறம் நான் சரி நீங்கள் இருக்கிறத ஏதாவது கறிகறி ரெடி பண்ணாங்க கோயந்தா அப்படின்னாரு. சரின்னு கோயந்தா வந்தார். இந்த செடியை பிடுங்க அப்படின்னாரு. கொஞ்சம் தூரம் போய் அது என்ன அப்படின்னா பிடிச்சி இழுத்தா வருது வருது செடினா அந்த இது இருக்குல்ல புங்க மரம், புங்க மரம் கை இப்படி இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது, நம்ம கால் சோட்டு இருக்குது, கை மரம் ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் கடை பிரிஞ்சிருக்கு.
ஆமாம், பிரிஞ்சிருக்கு. அந்த செடியை இழுக்க சொல்கிறாரு. பிடிச்சி இழுக்கிறேன், இழுத்து இடத்த போடுறேன், அவரும் பிடிக்கிறாரு, இழுத்து ரெண்டு பேரும் இழுத்து இடத்த போட்டோம். இன்னும் கீழே பறிங்கிறார். கீழே பறிக்கிறோம். பறிக்கக்குள்ளே ஒரு ட்ரம் இருக்குது,
பிளாஸ்டிக் ட்ரம்
பிளாஸ்டிக் ட்ரம்மு. அது உள்ளே வந்து மான் வத்தலும் மிச்சரும் இருக்குது.
மிச்சர் உள்ள இருக்குது.
இது எப்படின்னாங்கிறேன், இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வந்ததுங்க, அப்போ வச்சது அப்படிங்கிறாரு.
அப்போ அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துல ஒரு புங்க மரம் முளைச்சி வந்திருக்கு.
ஆமாம், நம்ம ஒரு இதை வச்சிட்டோம்னா அதுக்கே ஆள் போட்டு தேடியும் ஒன்றும் கிடைக்கல,
வீட்டுக்குள்ள இருக்கிறதே நம்ம தேடி தொலைச்சு கண்டுபிடிக்க முடியல.
முடியல. அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னே அந்த இடத்துல வச்சத்தை எப்படின்னு அப்படிங்கிறேன், அதெல்லாம் அப்படிதான் அப்படிங்கிறாரு.
மான் வத்தல் கெடாமல் இருக்குது,
அது கெட்டு போல் மிச்சர் கெட்டு போச்சு.
மிச்சர் போயிடுச்சு.
அப்புறம் அது மிச்சர் அதே இடத்துல வச்சு புதைச்சிவிட்டு மான்வத்தில் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து அப்போ உப்பு கண்ணெல்லாம் அவர் தான் வச்சார். ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழம்பு வைக்க உள்ள வீரப்பன் தான் வைக்கிறார். மட்டன் குழம்பு எதுவாக இருந்தாலும் வீரப்பனை தவிர வேறு யாரும் வைக்க முடியாது.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டு.
ஆமாம், அவர் விட மாட்டேங்கிறாரு.
நான் செய்கிறேன்.
ஆமாம், கவுண்டை வந்து நான் சோறு ஆக்கிட்டேன்னா அப்படின்னு சொல்லுவார். அவர் உடனே நான் குழம்பு வச்சுட்றேன் பாரு.
அசைவம் சைவம் எதுவாக இருந்தாலும்
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிந்தா இருக்கார்ல, அவரால் வந்து அவர் அளவுக்கு வீரப்பன் அளவுக்கு யாரும் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மூளையும் அந்த அளவுக்கு இல்லை. சரிங்களா? அதாவது எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் பக்கத்தில் ஒரு சின்ன சவுண்டு கேட்டாலும் டக்குன்னு ரெடி ஆகிடுறார் கோவிந்தன்.
கோவிந்தனா கோவிந்தன்,
ஒரு சின்ன ஒரு ரிமார்க், ஒரு மரத்துலேருந்து ஒரு சின்ன து இது விழுந்து ஒரு சவுண்டு கேட்டாலே டக்குன்னு பார்த்துடுறாங்க.
வீரப்பனை விடவும் நல்ல ஷார்ப்னஸ் கோவிந்தன்.
நாங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கோம், நல்லா படுத்து பெட்ஷீட் விரித்து போட்டு நல்லா தூங்குறோம் சேதுமணி நானும். ஒருத்தன் ஆடு ஓட்டிகிட்டு வரான், காதில் கேட்டதில்லை, நாய்க்குட்டி மட்டும் சவுண்டு கொ குலைச்சிது, அதை மட்டும் கேட்டாங்க. அதுக்குள்ளே அவனை வளைச்சிவிட்டாங்க. இவங்களும் தூங்கிட்டு தான் இருக்காங்க.
இரவா பகல்?
நைட்டு முடிஞ்சு காலையில் பத்து மணிக்கு.
காலை பத்து மணிக்கு படுத்திருக்க இடத்துல நாய் வந்துடுது.
ம் ஆமாம், நாங்கள்லாம் படுத்து நல்லா தூங்குறோம், இவங்களும் எங்கள் பக்கத்தில் தான் படுத்து தூங்குறாங்க. ஆனால் எழுந்திரிச்சு போய் எல்லாம் அவனை வளைச்சிவிட்டாங்க. ஆட்டுக்காரனை
ஆட்டு அடுமைக்கு வந்ததான்
வளைச்சிட்டாங்க. வளைச்சி அவனை கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பேசி கீசி, சரிப்பா நீ போப்பா அப்படின்ட்டு அவனுக்கு பணத்தை கொடுத்து, சாயங்காலம் பணத்தை கொடுத்து, சரி நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம் பார்த்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே நம்ம கிளம்பிடும், அவன் போய் மா போலீஸ்காரன் சும்மா இருக்க மாட்டான், அவன் சொல்லிவிடுவான், கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு உடனே கிளம்பிட்டோம்.
சாயங்காலம். ஓ, இந்த நபர் வெளியில் போய் சும்மா இருக்க மாட்டார்.
ஏதாவது ஒரு தகவல் எங்கேயாவது பார்த்துங்கன்னு சொன்னான்னா நாளைக்கு சிக்கல் தானே, நம்ம கிளம்பிட்டு உடனே கிளம்பியாச்சு.
கிளம்பி போனோம். அப்புறம் அதுக்குள்ளே அங்கே சாப்பாடு இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டு திரும்ப அங்கே போனோம். அங்கே போயிட்டு விளாங்காடு, அது விளாமரம் அதிகம், யானைகள் அதிகம், விளாமரம் அதிகம்.
விளாமரம் அதிகமாக இருக்காது பின்னாடி.
அப்போ அங்கே போயிட்டு கொஞ்சம் படுத்தோம். சரி படுங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு படுத்தோம். படுக்கக்குள்ளே கோயந்தா என்ன பண்ணார், என்ன கோயந்தா படுத்துருக்காங்க இவங்க சும்மா இது பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா தேவலாம், திங்கிறதுக்கு ஏதாவது ஒரு டேஸ்ட்டு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுறேன் அப் ஆ அப்படின்னு சொன்னார்.
ஓ ஓ ஆள்லாம் சோர்வாக இருக்காங்க
சரிண்ணே செஞ்சிடுண்ணே அப்படின்னாரு. அப்புறம் என்னை கூப்பிட்டா டெய்லரை வாங்க அப்படின்னாரு. போனோம்.
கோவிந்தன்.
ஆமாம், இந்த கட்டுக்கொடின்னு ஒன்று இருக்குது, கட்டுக்கொடி, அந்த கொடி இலையெல்லாம் பறிக்க சொன்னார்.
ம்
இது எதுக்குண்ணே அப்படின்னேன். நீ சும்மா பறி அப்படின்னாரு. பறித்தேன், கொண்டு வந்தோம். கோயந்தை வந்து கொண்டாந்து ஒரு இதில் கொட்டினோம், ஒரு துண்டை விரித்து துண்டில் கொட்டினோம். அப்புறம் கா இவர் வீரப்பன் என்னன்னாரு, எல்லா தழையும் கசக்கி கசக்கி சாறு எடுத்தாங்க. கவுண்டனும் வீரப்பனும் சாறு எடுத்தாங்க. சாறு எடுத்தது இது இது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் நினச்சி நானும் ரொம்ப யோசித்து பார்த்தேன். என் மைண்டு கேட்டல, தெரியல.
என்ன செய்வாங்கன்னு தெரியல,
தட்டில் புழிஞ்சு ஊற்றுறாங்க, இப்படி அப்படியே கசக்குறாங்க. பதப்பன்னு வருது. நம்மெல்லாம் கையில் கசக்குனாலும் வராது. அந்த நுணுக்கம் வேணும், அந்த கையில் வச்சு கசக்கிற நுணுக்கம் வேணும், சரிங்களா?
நம்ம கசக்கி எடுக்க முடியாது.
வாய்ப்பே இல்லை. அப்புறம் கசக்கி எடுத்தாங்க. எடுத்து ஒரு தட்டில் ஊற்றுனாங்க. சர்க்கரையை கொஞ்சம் எடுத்து போட்டாங்க. அப்புறம் அப்படியே வச்சுருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும்னு நினைக்கிறேன், வச்சுருந்தாங்க. அப்புறம் உடனே கத்தியால் அப்படியே கட் பண்ணாங்க. இது எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தாங்க. சாப்பிடுங்க, இது எங்கள் வீட்டில் இதுதான் அப்படின்னு கொடுக்குறாங்க.
எங்கள் எங்கள் காட்டில்.
அது வீடாக தானே சொல்கிறாங்க, அதனால் இதுதான் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாம்,
அப்புறம் சாப்பிட்டோம்.
அல்வா மாதிரி கேக்கு
அல்வா மாதிரி சூப்பராக இருந்தது.
பச்சை கலரில் இருக்கும், அவ்வளோதான். கலர் பச்சையாக இருக்கும்.
அவங்களுடைய நுணுக்கங்கள் இருக்குல்ல, எந்த இடத்துல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு செய்கிறார்ல. அப்போ அவருடைய சிந்தனைகள் வந்து ஓட்டம் எப்படி இருக்கும். அப்போ திண்ணலியில் இருக்கக்குள்ளே தான் வந்து கடைசியாக ஒரு அஞ்சு முறை கிட்டத்தட்ட போயிருப்பேன்.
வந்து போய் வந்து.
வந்து போனது வந்து போனது ஒரு அஞ்சு முறை போயிருக்கேன். அப்போ கடைசியாக போகக்குள்ளே நாலஞ்சு பசங்களை அழைச்சிட்டு போனேன். நாலஞ்சு பசங்களை அழைச்சிட்டு போகக்குள்ள நல்ல பசங்க தான்.